பணி நிறைவு பெற்ற தமிழ்துறை தலைவர், பட்டிமன்றத்தின் நடுவர், நகைச்சுவையான பேச்சாளர், பேராசிரியர் அரங்க மல்லிகா அம்மையார் அவர்களை அனைவரின் கரவொலியோடும் மகிழ்வோடும் மேடைக்கு அழைக்கின்றேன். மரபை காப்பதற்கு என்னும் தலைப்பிலே பேசுவதற்காக உரையாற்ற வந்திருக்கக்கூடிய பணி நிறைவு பெற்ற தமிழாசிரியர் முனைவர் மா செந்தில்குமார் ஐயா அவர்களை மேடையை அலங்கரிக்க அன்போடு அழைக்கின்றேன். தமிழாசிரியர் தானே? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மகிழ்ந்து கொண்டாடுவதற்கு என்னும் தலைப்பிலே மிக சிறந்த உரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய விமானப்படையின் அதிகாரி திருமிகு முனைவர் கு காமராஜ் ஐயா அவர்களை மேடை அலங்கரிக்க அனைவரின் கரவொலியோடு அழைக்கின்றேன். மரபை காப்பதற்காகவே என்னும் தலைப்பில் வலு சேர்ப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய தமிழாசிரியை முனைவர் கா மணிமேகலை அம்மையார் அவர்களை மேடையை அலங்கரிக்க அன்போடு அழைக்கின்றேன். மகிழ்ந்து கொண்டாடுவதற்கு என்னும் அணிக்கு வலு சேர்ப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய அருமை சகோதரி கவிஞர் இள சாந்தா அம்மையார் அவர்களை மேடை அலங்கரிக்க அன்போடு அழைக்கின்றேன். மரபை காப்பதற்காகவே என்னும் அணியில் கூடுதல் வலு சேர்ப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய சொற்கோ சே மணிமாறன் ஐயா அவர்களை மேடை அலங்கரிக்க அன்போடு அழைக்கின்றேன். மகிழ்ந்து கொண்டாடுவதற்கு என்னும் தலைப்பில் ஆணித்தரமான உரையை வலு சேர்ப்பதற்காக வருகை தந்திருக்கின்றார் ஞாலம் இலக்கிய இயக்கத்தின் தலைவர் எமது குரு செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் மேனாள் பதிவாளர் திருமிகு முகிலை ராஜபாண்டியன் ஐயா அவர்கள். அவர்களையும் மேடை அலங்கரிக்க வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றேன். இப்பொழுது இந்த அரங்கம் அரங்கத்தினுடைய கையிலே செல்ல இருக்கக்கூடிய இருக்கின்றது. அரங்கம் அவர்கள் பட்டிமன்றத்தை சிறப்பாக நடத்தி தருவார் என்று அவர் கையிலே ஒப்படைத்து அமைகின்றேன். பாருங்கள் அம்மா.
ஞாலம் இலக்கிய இயக்கம் ரொம்ப பிரம்மாண்டமான முறையில ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த புத்தாண்டில் முதல் நிகழ்வாக தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்த நில்லடா என்ற சொல்லுக்கு வலு சேர்த்திருக்கக்கூடிய அளவிற்கு அற்புதமான ஒரு கவியரங்கை அரங்கேற்றி இருக்கிறார்கள். பேராசிரியர் முகிலை ராசபாண்டி அவர்கள் ஏறத்தாழ கால் நூற்றாண்டுக்கு மேலாக நான் அறிவேன். நல்ல மனிதர் என்பதை தாண்டி நல்ல பேராசிரியர், நல்ல ஆய்வாளர், நல்ல பேச்சாளர். அவருடைய அழைப்பில் இந்த வருடம் எனக்கு இது புது நிகழ்ச்சியாக இருக்கிறது. நான் இதுவரையில் பட்டிமண்டபத்தில் பேசியது கிடையாது. முதல்ல பேசியிருக்கேன். ஆனால் நான் இந்த பட்டி மண்டபம் என்று சொல்லக்கூடிய பட்டிமன்றம் நிகழ்ச்சியை பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டிமன்ற பேச்சாளர்கள் அதனுடைய உயிரை கொஞ்சம் கொஞ்சமாக சாகடித்து விட்டதனால் நான் இந்த துறைக்கு வர விரும்பவில்லை என்று நான் சொன்னேன். ஆனால் ஐயா சொன்னார்கள், அதை விடுங்கள், நாம செய்வதுதான் பட்டிமன்றம், நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. அது உண்மையில் இந்த வருடத்தினுடைய முதல் நிகழ்ச்சி எனக்கு என்பதை விட எனக்கு இது டானிக் சாப்பிட்டா மாதிரி இருக்கு நிஜமாவே. அதிலும் குறிப்பாக தமிழர் திருநாளை ஒட்டி ஒரு விழா என்பதில் நான் கூடுதலாக அகமகிழ்கிறேன். அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, நான் எப்பொழுதும் மகிழ்வாக கொண்டாடக்கூடிய பொங்கல். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விழானா அது பொங்கல் விழாதான். ரெண்டாவது விழா கார்த்திகை. இந்த ரெண்டு விழாவையும் நான் ரொம்ப சிறப்பா வீட்டுல தடபடலா பண்ணுவேன்னு வச்சுக்கோங்க. அது காரணம் ஒரு விவசாய குடியிலிருந்து வந்ததுனால இந்த உழவர் பற்றி பாடும் பொழுது உண்மையிலே எனக்கு ஐயா பாடியப்போ கண்ணுல தண்ணி வந்துருச்சு.
ஆஹ் கிட்டத்தட்ட பதினாறு ஏக்கர் நிலம் அப்பா தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா, அது எட்டு ஏக்கரா எட்டு ஏக்கராக மாறி அதுக்கப்புறம் நாலு ஏக்கரா சுருங்கி நாலு பேர் கையில நாலு அண்ணன் தம்பி பெரியப்பா சித்தப்பா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஏக்கராக இருந்தாலும் கூட இந்த தலைப்புக்காக நான் இந்த செய்தியை முதல்ல நான் சொல்றேன். அருமையான தலைப்பு. இந்த எட்டு ஏக்கரை ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஏக்கராக சமமாக பிரித்து கொண்டு ஒரு பொங்கல் விழா என்பது கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு பேர் இந்த நான்கு குடும்பத்தில் உள்ள தாய் தந்தை தாத்தா பாட்டியோட பேர பிள்ளைகளோட முப்பத்தி ஏழு பேருக்கும் ஒரே பானையில் தான் பொங்கல் வைப்போம் நாங்கள். அப்படி ஒரு மரபு அந்த ஊர்லேயே ஆஹ் பாட்டி இருக்கும் வரையில், அப்பாவுடைய அம்மா அப்பத்தா இருக்கிறது வரையில அத வந்து ரொம்ப சிறப்பா நான்கு அண்ணன் தம்பிகளும் செய்தார்கள். பெரியம்மா சித்தம் சின்னம்மா எல்லாருமே அதை வந்து சிறப்பா பண்ணாங்க. அப்படியான ஒரு நினைவு என்னுடைய மனசுல அப்படியே எப்படி கடல் அலை ஆர்ப்பரித்து ஆர்ப்பரித்து நம்மை நோக்கி ஓடி வரதும் திரும்ப அது உள்ள போறதுமா, அப்படி நானு என்னுடைய இளம் பருவத்துக்கு நான் உள்ள போய் போய் வெளியில மீண்டும் மீண்டும் வந்தேன். இங்க அத்தனை பேருமே பிரமாதமா பிரமாதமான கவிதைகள், அதுல மாற்று கருத்தையில நீங்க அழகா கைத்தட்டிக்கலாம். அதிலும் கூடுதலாக நான் ஒரு உழவனாக, என்னை நான் ஒரு உழவனாக பாவித்துக் கொண்டு கவிதை பாடுவது என்பது ஒரு கவிஞனுக்கு தேவையான ஒரு ஒரு அற்புதமான விஷயம். அது நான் மாறணும், நான் ஒரு உழவனா மாறணும், நான் ஒரு நான் ஒரு பேராசிரியரா மாறணும், நான் ஒரு கவிஞனா மாறணும், நான் ஒரு பட்டிமன்ற பேச்சாளரா, அந்த மாதிரியான ஒரு மாற்றம். குறிப்பாக இந்த வயதில் பாடியவர்கள் ரெண்டு பேருமே பிரமாதமான குரல் வளம், நிஜமா பாராட்டியே தீரணும். ஆஹ் இங்க இந்த அருமையான தலைப்பு தமிழர் திருநாள் கொண்டாடுவது மரபை காப்பதற்காகவே. அப்படியா? மரபை காப்பதற்கு தானா? இல்லைங்க, மகிழ்ந்து கொண்டாடுவதற்கு தான். இந்த ரெண்டுமே வந்து ஆஹ் நாம பேசக்கூடிய அவங்க தங்களுடைய வாதத்தை எடுத்து வைப்பாங்க. ஆனாலும் மரபை காப்பது என்பது இன்னும் பழமையை நம்ம பிடிச்சுக்கிட்டு அதிலே ஊறி போய் உட்கார்ந்துட்டு இருக்கோமோ அப்படின்னு தோணுது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் நமக்கு இன்றைக்கு தேவை. அப்படி பார்க்கும்போது இந்த மரபை காப்பாற்றி கொண்டிருக்கிறது சரியா, அல்லது இல்ல இல்ல மகிழ்ச்சியா இருக்கணும், ஒரு விழான்னா அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கணும், விழாவே மகிழ்ச்சி தானே, கொண்டாட்டம் தானே என்று சொல்லி கொண்டாடுவதற்கு உரிய ஒன்றாக அது இருக்கிறது அப்படின்னு இவங்க சொல்ல போற விஷயங்கள் என்னென்னங்கிறதெல்லாம் தொகுத்து பார்த்த பிறகு நான் ஒட்டுமொத்தமாக என்னுடைய செய்திகளை வைக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் முன்னால் அதை நான் சொன்னா நல்லா இருக்காது. அந்த அடிப்படையில் இந்த ஞாலம் இலக்கிய இயக்கம் ரெண்டாயிரத்தி பதினேழிலிருந்து இன்றைக்கு வரையில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்ற செய்தியை சொன்னார். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது. அதிலும் நான் அண்மையில கும்பகோணம் ஆஹ் ஓய்வு பெற்ற பேராசிரியர் மத்தியில நான் பேசினப்போ ஆஹ் மன முறிவு, அது எப்படி மன இறுக்கத்தோட எப்படி பேராசிரியர்கள் ஓய்வு பெற்ற பிறகு இருக்கிறாங்க, அவங்க எப்படி தங்களை குணப்படுத்திக் கொள்வது, வெறுமை மனமும் ஆற்றுதல் குணமும்னு ஒரு தலைப்புல பேசினேன். அந்த ஆற்றுதல் குணம் தான் இன்றைக்கு இங்க நான் பார்த்தது. நாங்க வந்து சோர்ந்து போறவங்க இல்ல, நாங்க ரொம்ப ஜாலியா தமிழ் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது, தமிழ்தான் என்னுடைய உயிர் நாடி, தமிழே எனக்கு எல்லா நேரத்திலும் கை கொடுக்கிறது என்று சொல்லுவதை போல எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்ற தொல்காப்பியர் நூற்பாவுக்கு ஏற்ப நீங்க அத்தனை பேருமே உங்களுக்கு கிடைத்த இந்த தமிழ் வார்த்தைகளால் நீங்கள் ஒரு பெரிய சிலம்பம் ஆடி சென்றிருக்கிறீர்கள்ங்கிறது உறுதியாச்சு. அப்படின்னா கவியரங்கமே அப்படி இருக்குன்னா இப்ப பட்டிமன்றம்ங்கிறது ஒரு பெரிய வாதம் பிரதிவாதம். பட்டி மண்டபம் அதனுடைய குணம் அறிந்து ஏறணும்னு சொல்லுவாங்க மணிமேகலையில. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த தமிழர் திருநாள் கொண்டாடுவது மரபை காப்பதற்கா அல்லது மகிழ்ந்து கொண்டாடுவதற்கா என்ற இந்த தலைப்பின் கீழ் தலைமையாக மரபை காப்பதற்கே என்று சொல்லி முனைவர் மா செந்தில்குமார் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எனக்கு நீங்க எல்லாருமே புது நபர்களாக இருக்கிறீர்கள், அதனால உங்களுக்கு அவர்களை பற்றி நன்றாக தெரியும். ஆஹ் அதே போல மகிழ்ந்து கொண்டாடுவதனுடைய தலைமையிலே முனைவர் கு காமராஜ் இருக்கிறார். ஆஹ் அதனைத் தொடர்ந்து மரபை காப்பதற்கே என்ற அணியில் பேசுவதற்காக முனைவர் கா மணிமேகலை, ஒரு மேடையே சமமாக இருக்கிறது, அதனால இது உண்மையிலேயே எனக்கு பெருமையாக இருக்கிறது வந்திருக்கிறார். அவரை தொடர்ந்து மகிழ்ந்து கொண்டாடுவதற்கே என்பதில் கவிஞர் இள சாந்தா அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆஹ் இந்த மரபை காப்பதற்கே என்ற அணியில் சொற்கோ சே மணிமாறன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள்.
ஆஹ் இப்பொழுது உங்க எல்லாருக்கும் பழக்கமான இதனுடைய இயக்க தலைவர் ஆஹ் பேராசிரியர் முகிலை ராசபாண்டி அவர்கள் மகிழ்ந்து கொண்டாடுவதற்கு தான் இந்த தமிழர் திருநாள் என்பது என்பதை சொல்லுவதற்காக வந்திருக்கிறார்கள். இந்த அணி தலைவராக இருப்பவர்களுக்கு ஆஹ் எட்டிலிருந்து பத்து நிமிடங்கள், ஆஹ் பேச்சாளர்களுக்கு ஐந்து நிமிடம் பிளஸ் ஒரு நிமிடம், ஆறு நிமிடம். அடுத்த சுற்று கிடையாது, இரண்டாவது சுற்று கிடையாது. இறுதியில் நான் என்னுடைய கருத்துக்களோடு தொகுத்து இந்த மேடையை உங்களுக்கு வழங்கலாம் என்று இந்த ஒரு அறிமுகத்தை சொல்லி, முதலில் ஆம், தமிழர் திருநாள் கொண்டாடுவது மரபை காப்பதற்காகவே என்ற அணியிலிருந்து தலைவராக இருக்கக்கூடிய முனைவர் மா செந்தில்குமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.